ராமாயணத்தில் ராமபிரான் இலங்கைக்கு சென்று ராவணனை கொன்று சீதையை மீட்டு ராமேஸ்வரத்தில் அதன் பாவத்தை போக்கிக் கொள்ள சிவலிங்கத்தை வடிவமைத்து வழிபட்ட இடம்தான் தற்போது ராமேஸ்வரம் ராமநாதர் சுவாமி கோயிலாக நாம் வணங்கி வருகிறோம். இந்த கோவில் மூலவராக சீதா தேவி மணலால் உருவாக்கப்பட்ட சிவலிங்கம் உள்ளது. இந்த கோவில் ஏறத்தாழ இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு முற்கால பாண்டியர்களின் மூதாதையர்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் பன்னிரண்டு ஜோதி லிங்கங்களில் ஒன்றாகவும் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் இந்த கோவில் அமைந்துள்ளது. வட இந்தியாவில் அமைந்துள்ள காசியில் கங்கையில் குளித்து காசி விஸ்வநாதரை வணங்கினால் முக்தி கிடைக்கும் என்பார்கள். அந்த வகையில் தெற்கில் அமைந்துள்ள இந்த ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தமும் கோயிலில் அமைந்துள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமியை வணங்கினால் மோட்சம் கிடைக்கும் என்பது.